அதனால நம்ம கூட்டணி மெகா கூட்டணி. காலையில நம்ம போய் கூட்டணியில சேர்ந்தோம். இன்னைக்கு ராத்திரில பார்த்தா திமுக காரன் ஜுரம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் போக போக ஜன்னி வந்துடும், முடிஞ்சிடுச்சு. அவ்வளவுதான். எல்லாம் பயத்துல, ஏற்கனவே பயத்துல இருந்தாங்க, ஐயோ என்னடா என்னடான்னு. ஏன்னா நம்ம மெகா கூட்டணி, இந்த கூட்டணியில இன்னும் நிறைய பேர் வந்து சேருவாங்க. சேர்ந்துச்சுன்னா அடிச்சு நொறுக்கிட்டு நம்ம போயிட்டு இருக்கலாம். இதுக்கு மேல எல்லாமே இன்னும் 2 மாசம் 3 மாசம் ஆட்சி மாற்றம், எல்லாம் உள்ள போக போறாங்க. சில பேர் அதுக்கு முன்னாடியே உள்ள போயிடுவாங்க. இதான் போயிட்டு இருக்கு. அதனால இதையெல்லாம் மக்கள் நீங்க சிந்தியுங்கள். ஆனா இந்த 2 சமுதாயத்திற்கும் திமுக என்னையா செஞ்சு, இந்த 2 சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கு ஏதாவது செஞ்சீங்களா? கேட்டா நாங்க மணிமண்டபம் கட்டணும், நீயும் மணிமண்டபம், அதை வச்சுட்டு என்னையா பண்ண முடியும்? அது ஒரு பில்டிங், அவ்வளவுதான். நாங்க கேட்கறது இந்த பிள்ளைகள் படிப்பு கூடியா, இந்த பிள்ளைகளை வேலையை கூடியா? இதுக்குதான் எத்தனையோ பேர் உயிரை விட்டாங்க. உயிரை விட்டவங்களுக்கு நீ மணிமண்டம் கட்டுற, எதுக்கு உயிர் விட்டாங்க அவங்க? நான் படிக்கல, எனக்கு வருகின்ற தலைமுறைகள், வருகின்ற அடுத்த தலைமுறைகள் எல்லாம் படிக்கணும்னு தான் அவங்க உயிரை விட்டாங்க. அது கொடுக்க முடியல உன்னால. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி கிட்டத்தட்ட 1389 நாட்கள் ஆகிறது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் 1389 நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு என்னன்னு, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுக்கலாம், எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து கொடுங்கள். உச்சநீதிமன்றம் 1389 நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு என்னன்னு, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுக்கலாம், எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து கொடுங்கள். இவ்வளோ நாளா அப்படியே அதை கமுக்கமா வச்சு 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 ஏமாத்திட்டு இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, இனி இந்த சமுதாயம் உங்களை மன்னிக்காது, மன்னிக்க நிச்சயமா மன்னிக்காது. எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் சமூக நீதிக்கு இந்த சமுதாயங்களுக்கும் துரோகம் செய்கின்ற ஸ்டாலின் அவர்கள், இன்னும் 2 மாசம் தான் பொறுத்துக்குங்க, இன்னும் 2 மாசம் பொறுத்துங்க. அதே நேரத்தில் இந்த 2 மாதத்துல என் தம்பிகளும் என் தங்கைகளும் வீடு வீடாக செல்லுங்கள், கிராம கிராமமாக செல்லுங்கள். ஏன்னா இந்த ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி இது. ஏன்னா ஊழல்னா எல்லா துறைகளிலும் ஊழல் இருக்கு. வேளாண் துறையில தான் உச்சத்துல இருக்கு ஊழல். கனிம வளங்கள் கொள்ளை பாத்தீங்கன்னா, அன்னைக்கு போயிட்டு வந்தேன் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போனேன். அங்க பார்த்தா மலை மலையா காணும், மலை சின்ன சின்ன பெரிய பெரிய மலையா காணும். எல்லா மலையும் எங்க எடுத்துட்டு போறான்? உடைச்சு கேரளாவுக்கு எடுத்துட்டு போறான். கேரளாக்காரன் புத்திசாலியா, அவன் சட்டம் வச்சிருக்கிறான். கேரளாவில் ஆத்துல மணல் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் வச்சிருக்கான். அந்த மணல்லாம் எங்க இருந்து போகுது? தமிழ்நாட்டுல இருந்து போகுது. எவ்வளவு நியாயம் அது? கர்நாடகாவில் சட்டம் இருக்கு, அவன் ஆத்துல மணல் எடுக்கக்கூடாதுன்னு. ஆனா நம்ம ஆத்துல இருந்து எல்லா மணலையும் எடுத்துட்டு நாசப்படுத்தி அங்க கேரளாவுக்கு எடுத்துட்டு போறான். கேரளாவில மலையை உடைக்க கூடாதுன்னு சட்டம் வச்சிருக்கிறான்.
ஆனா இந்த மலையெல்லாம் எங்கிருந்து போகுது, இந்த கல்லெல்லாம் எங்கிருந்து போகுது? தமிழ்நாட்டில இருந்து தான் போகுது. இப்படி எல்லாம் ஒண்ணு ஒண்ணு அவங்களும் நல்லா இருக்கிறான். கேரளாவில் போனாலும் நீ போயிருப்பீங்க, ஐயப்பன் கோயில் போறப்ப பார்த்திருப்பீங்க, அவ்வளவு சுத்தமா தூய்மையா அவ்வளவு பசுமையா இருக்கும் காடு, அப்படியே பாதுகாப்பு வச்சிருப்பாங்க. அங்கங்க நினைச்ச இடத்துல எல்லாம் அங்கெல்லாம் பில்டிங் எல்லாம் கட்ட முடியாது, அவ்வளோ வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம எல்லாத்தையும் நாசப்படுத்தி, ஏன்னா இவங்களுக்கு நிர்வாகமே தெரியாது, காசு கொடுத்தா என்ன வேணா பண்ணுவாங்க. கொள்ளக்கார கும்பல் இப்போ நீ தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு கொள்ளக்கார கும்பல். இந்த கும்பலை அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும். இவர்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. வந்து ஆட்சியில் வந்து கொள்ளடிச்சிட்டு அவங்க போகணும், அவ்வளவுதான். தேர்தல் வந்துன்னா ஒரு 2000 3000 ஒரு ஓட்டு கொடுத்து அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இதையெல்லாம் நிச்சயமாக மாற்றி அமைக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்க இன்னைக்கு காலையில நல்ல ஒரு கூட்டணியில நாம் சேர்ந்திருக்கின்றோம். நல்ல நம்ம கூட்டணி மெகா கூட்டணி. காலையில நம்ம போய் கூட்டணியில சேர்ந்தோம். இன்னைக்கு ராத்திரில பார்த்தா திமுக காரன் ஜுரம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் போக போக ஜன்னி வந்துடும், முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். எல்லாம் பயத்துல, ஏற்கனவே பயத்துல இருந்தாங்க, ஐயோ என்னடா என்னடான்னு. ஏன்னா நம்ம மெகா கூட்டணி, இந்த கூட்டணியில இன்னும் நிறைய பேர் வந்து சேருவாங்க. சேர்ந்துச்சுன்னா அடிச்சு நொறுக்கி நம்ம போயிட்டு இருக்கலாம். திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண கோபம் கிடையாது, ஆத்திரம். நான் பார்த்துட்டேன், 100 நாள்ல எல்லா ஊருக்கும் நான் போய் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அனைத்து தரப்பு மக்களை நான் சந்திக்கின்ற நேரத்துல போதும் இவங்க ஆண்டதெல்லாம் போதும், முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியல, சுத்தி இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, ஏதோ 2-3 பேர் சேர்ந்து அங்க இருக்கிற கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறான். கலெக்ஷன் பண்றான், எல்லாத்துலயும் கலெக்ஷன் பண்றான். அது இல்லாம நம்ம நிலத்திலெல்லாம் புடுங்கி புடுங்கி போட இந்த சிப்காட்டு விரிவாக்கம்னு சொல்றானுங்க. எதுக்கே உங்களுக்கு இருக்கிற சிப்காட்டே மோசடி, இந்த சிப்காட்டே வேண்டான்னு சொல்றோம். எங்கேயாவது சிப்காட் வேண்டான்னு சொல்லுவாங்களா? ஆனா இங்க நம்ம சொல்றோம், ஏன்னா நீ நல்லபடியா நடத்தினா பரவாயில்ல, மண்ணை அழிக்காம மாசுபடுத்தாம தண்ணியை மாசுபடுத்தாம நீ தொழில் பண்ணு. அதே வேளையில இருக்கிற நிலத்தை அகற்ற, நிலத்தை பிடுங்கி எடுத்து, விவசாய நிலத்தை பிடுங்கி எடுத்து, அதை நாங்கள் ஒரு பொழுதும் விடப்போவது கிடையாது, ஒரு பொழுதும் விடப்போவது கிடையாது. நொச்சிக்காடு மலையடிக்குப்பம் கிராமம், நிச்சயமாக இந்த கிராமம் அப்படிதான் இருக்கும். தப்பி தவறி கூட, குறிப்பா பெண்களுக்கு நான் சொல்றேன், தப்பி தவறி கூட அவங்க கொடுக்குற காசு வச்சுக்கிட்டு ஐயோ காசு கொடுத்துட்டானே மனசாட்சி உறுத்துதே அவனுக்கு திருப்பி ஓட்டு போடணும்னு பண்ணீங்க, உங்க பிள்ளைங்க உங்க பேர பிள்ளைங்க எதிர்காலத்தை நினைச்சு பாருங்க. ஏன்னா கஞ்சா அதை விட மோசமானது இந்த cocaine, heroin, LSD, methyl amphetamine, fentanyl, என்னென்ன போதைப் பொருட்கள் அமெரிக்காவிலையும் யூரோப்லயும் ஆஸ்திரேலியாவிலையும் எங்கெங்க கிடைக்குதோ எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்குது.
இது ரொம்ப இப்படி ஒரு சூழல் தமிழ்நாடு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஆனால் காவல்துறை யாருன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. காவல்துறைக்கு தெரியாம எதுவும் யாரும் விற்க முடியாது. ஒரு பொட்டலம் விற்க முடியுமா? கஞ்சா பொட்டலம் தெரியாம விற்க முடியாது. இப்படி இவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி. சமீபத்தில் அரசு ஊழியர்களுக்கு அவங்க பழைய பென்ஷன் கேட்டாங்க. 23 ஆண்டுகளாக கேட்டுட்டு இருக்காங்க, 2003ல இருந்து. அதற்கு முதல் குரல் கொடுத்தது பாட்டாளி மகிழ்ச்சி. அப்போதுல இருந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். எத்தனையோ போராட்டம், ஆர்ப்பாட்டம், அழுத்தம், போற அறிக்கைகள் எவ்வளோ நம்ம அழுத்தம் கொடுத்து கொடுத்து தான் அப்புறம் ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழுவை போட்டாங்க. குழு போட்டு அது கிட்டத்தட்ட 10 மாதங்களாக அந்த குழு ஒன்றும் செய்யாம அப்புறம் நான் மறுபடியும் அழுத்தம் கொடுத்து 100 நாள்ல பிரச்சாரம் பண்ணதுக்கு அப்புறம் இடைக்கால அறிக்கை கொடுத்தாங்க. இப்ப அந்த அறிக்கையில இப்ப என்ன, தேர்தல் வந்துடுச்சு. தேர்தல் பயம் வந்ததுனால அரசு ஊழியர்களுக்கு இவங்க ஏதோ ஒரு புதிய பென்ஷன் திட்டம், இவங்க திட்டம், நிரந்தர திட்டம், அதுக்கு பேர் மாத்தி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதாவது என்னன்னா இந்த பென்ஷன் திட்டம் என்னன்னா அது புதிய பென்ஷன் திட்டத்துல பேரை மாத்தி அதற்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறான், அவ்வளவுதான். இது மிகப்பெரிய ஒரு மோசடி. இதற்கு என்ன சொல்றாங்க, ஜாக்டோஜியோல போய் அமைச்சரா பாராட்டுறாங்களா, முதலமைச்சரா பாராட்டுறாங்களா, அவங்கள பாராட்டுறாங்களா, இவங்களா, என்னையா டிராமா இதெல்லாம், என்ன நாடகம் இருக்கு? அது இதுக்கும் அரசாணை வெளியில வரல, அறிவிப்பு தான் வந்தது. அது வெளியில அரசாணை வந்துச்சுன்னா நாரி போயிடும். எவ்வளவு ஃப்ராடுன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, கொஞ்ச நாள்ல வரும். ஏற்கனவே நான் 2-3 அறிக்கை விட்டுட்டு நான் நல்லா படிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு மோசடி இது. அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தயவு செய்து நம்பாதீங்க. இது மோசடி திட்டம், இது புதிய பென்ஷன் திட்டம், அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா மத்திய அரசு அறிவிச்ச திட்டம், அது மத்திய அரசு அறிவிச்ச பென்ஷன், அதுல பேரை மட்டும் மாத்தி இருக்கிறாங்க. அதுல சும்மா ஒரே ஒரு கரெக்ஷன் பண்ணிருக்கிறான், வேற ஒண்ணுமே கிடையாது அதுல. இதற்கு சும்மா ஒரு பின்பம் லேப்டாப் கொடுக்குறாங்களாம். எப்போ சாகிற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொன்னானா. இன்னொரு 2 வாரம் 3 வாரம் தேர்தல், 5 வாரத்துல தேர்தல் அறிவிக்க போறாங்க. இப்ப லேப்டாப் என்னையா பண்ண, 5 வருஷமா என்னையா பண்ண? அரசு ஊழியர்களுக்கு இந்த பென்ஷன் திட்டம் 5 ஆண்டு காலம் என்னையா பண்ணீங்க? ஏன் கொடுக்கல? தேர்தல் நேரத்துல எதுக்கு அறிவிக்கிறீங்க? இவ்வளவு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவர் போனாரா, ஒரு பெண்ணு வந்து காரை வழி மறைச்சிச்சான் முதலமைச்சரை வழி மறைச்சி, ஐயா ரொம்ப நன்றியா அந்த லேப்டாப் கொடுத்ததுக்கு. என்னயா டிராமா அது, என்னயா? அதுக்கு நீங்க நேரடியா சினிமாவில் நடிச்சுட்டு போயிடுங்களேன், எதுக்கு வாழ்க்கையில் நடிச்சிட்டு இருக்கீங்க தினம்? தமிழ்நாடு மக்கள் எல்லாம் முட்டாள்கள் கிடையாது, எல்லாம் தெளிவா இருக்கிறானுங்க. இனி அவங்களை ஏமாத்த முடியாது.
அதுவும் என் தம்பிகள் என் தங்கைகள்லாம் எல்லாமே தெளிவான சிந்தனைகள் வைத்திருக்கின்றார்கள். அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். மக்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அந்த மாற்றம் நம்முடைய கூட்டணி, மெகா கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான மெகா கூட்டணி, கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களியுங்கள். எங்கள் கூட்டணியை வெற்றி பெற வையுங்கள். ஒவ்வொரு துறையிலும் நாங்கள் மாற்றம் கொண்டு வருவோம்.